சென்னையில் மழை வெள்ளத்தால் உருகுலைந்த பகுதிகளை சீரமைக்கும் பணியில் பல்வேறு தரப்பினரும் ஈடுபட்டு வருகிறார்கள் அதன் ஒரு பகுதியாக சைதாப்பேட்டையில் சேரும் சகதியுமாக குவிந்து கிடக்கும் செட்டித்தோட்டம் என்கிற இடத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் தூய்மைப் பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள் அமைப்புறது சென்னையில் பெருமழை வெள்ளத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிற பகுதிகளில் ஒன்றான சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆடுதொட்டியில் செட்டித்தோட்டங்கிற ஒரு சிறிய பகுதி கரைத்தளத்தில் மட்டுமே ஆயிரம் குடும்பங்கள் வசிக்குது தளங்களையும் சேர்த்தா மூவாயிரம் குடும்பங்கள் வரைக்கும் இருக்கும் அத்தனையும் அடித்தட்டு மக்கள் வாழக்கூடிய பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் தொண்டு நிறுவனங்களின் தொண்டர்கள் சேவை அமைப்புகள் இவங்களுடைய பங்கு அளப்பறியது வணங்கத்தக்கது இந்த செட்டித்தோட்டம் பகுதிகளையும் அரசு இயந்திரம் நுழைவதற்கு முன்னாடி இங்கே நுழைஞ்சிருக்கிறது தமிழ்நாடு தவுஹீத் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்த ஒரு நூறு தொண்டர்கள் இந்த பகுதியில் மட்டும் ஜிகாத்ங்கிற வார்த்தைக்கு தவறான பொருள் மட்டுமே இன்றைக்கு உலகத்தில் அறியப்படுது ஆனால் ஜிகாத்ங்கிறது உண்மையில அது அல்ல ஏழைகளின் பாதையில் எதெல்லாம் அவங்களுக்கு குறுக்கிடுதோ அவங்களுக்கு துன்பம் தரும் இடையூறுகளை அகற்றுவதுதான் ஜிகாத் அதுதான் எங்கள் மதம் எங்களுக்கு போதித்திருக்கிறது அந்த மதத்தின்படிதான் நாங்கள் இங்கு சுத்தம் செய்யற பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம் ஒரு மதத்தின் பலனை நல்ல பலனை நாம் கண்குளிர பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இது ஒரு உதாரணம் தான் இங்க இருக்கிற இந்த நூறு தொண்டர்களை ஒருங்கிணைக்கிற பணியை செய்கிற திரு அப்துல் ரஹ்மான் அவர்கிட்ட பேசலாம் வணக்கம் அப்துல் ரஹ்மான் இந்த செட்டி தோட்டம் பகுதியில் இன்றைக்கு உங்களுடைய நாள் திட்டம் என்ன இங்க மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இந்த பகுதி குறிப்பா சென்னையில் அதிகமான பாதிப்புக்குள்ளான இந்த செட்டி தோட்டம் பகுதி இங்க அந்த மழை வந்து கிட்டத்தட்ட இரண்டு ஃப்ளோர் அளவுக்கு அந்த தண்ணீர் தேங்கி இருந்ததுனால அவங்க வச்சிருந்த டிரெஸ்ஸு தலையணை பாய்கள் சோபா இது மாதிரியான பொருட்கள் எல்லாமே தண்ணீர்ல மூழ்கி அது துருவாடை ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு அது வந்து அந்த மக்கள் தண்ணீர் வடிந்த பிறகு வீட்டுக்கு அவங்க உள்ளே போகும்பொழுது அதெல்லாம் யூஸ் பண்றதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கிறதுனால அதை வீட்டில் வந்து எல்லாத்தையும் வெளியில போட்டாங்க அது ஒவ்வொரு வீட்டுலையும் மழையளவுக்கு இங்க குமிந்திருந்துச்சு இதை அகற்ற முடியாத ஒரு கட்டத்தில் தான் அரசாங்கமும் திணறிக் கொண்டிருந்தார்கள் எங்க தமிழ்நாடு கொஞ்ச சேர்ந்த தொண்டர்கள் சுமார் இந்த துப்புரவு பணியில் மட்டும் மூவாயிரம் பேர்கள் சென்னை முழுவதும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க அதில் எனக்கு வந்து இன்னைக்கு சைதா சைதாப்பேட்டையில் செட்டித்தோட்டம் பகுதியில் இன்னைக்கு நாங்கள் ஒரு நூறு பேர் கொண்ட குழுவா இன்னைக்கு நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் இங்க இருக்கக்கூடிய இந்த குப்பைகளை தான் இன்னைக்கு எங்களுடைய முழு நேர திட்டம் எங்களை போன்று ஐந்து குழுக்கள் வெவ்வேறு இடங்களில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சூளைமேடு அதே மாதிரி வந்து எம் கே பி நகர் இது மாதிரியான பல பகுதிகளில் இன்னைக்கு இந்த வேலைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த தொண்டர்கள்ல பெரும்பகுதி தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலிருந்து அப்துல் லத்தீப் நாகை மாவட்டம் நாகூர்ல வந்திருக்கேன் நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் எங்க பகுதியில் சுனாமி போன்ற பேர நாங்கள் கண்கூடா பார்த்திருக்கிறோம் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டத அவங்களை உதவி செய்யறதுக்காக ரொம்ப தொலைவில் இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் வந்து ஏழு எட்டு நாள் ஆயிடுச்சு எத்தனை நாட்கள் இருந்து நாங்கள் சேவை செய்யணும் எங்களுக்கு கட்டளை அத்தனை நாட்கள் நாங்கள் கட்டல வேலைகளை வந்து எந்த தொய்வும் இன்றி செய்வோம் தொந்தர படையில இளைஞர்கள் பெரியவங்கன்னு மட்டும் கரங்களும் சேர்ந்து இருக்கு ஒருத்தர் உங்க பேர் என்ன எங்க இருந்து எத்தனை நாளா இந்த சேவைய செஞ்சிட்டு இருக்கீங்க என் பேர் அன்சாரி நான் சிக் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் இன்னைக்கு காலிலிருந்துதான் வந்தேன் இனிமேல் அவங்க எப்ப எப்ப கூப்பிடுறாங்களோ அப்பதான் வருவேன் என்னால முடிந்த அளவுக்கு நான் வேலையை செய்வேன் ரோட்ல குப்பாள் வந்தா கார்பேஷன் கூட அழுவாங்க இந்த மாதிரி உள்ள வந்து ஊருக்குள்ள சேர்ந்து வந்து நான் அறுபது வயசுக்கு இதான் முதன் முதலே நான் பாக்குறேன் பல்வேறு மதத்தைச் சேர்ந்தவர்களையும் தொண்டர்களாக உறுப்பினர்களாக கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கட்சிகள் உள்ளே நுழைந்ததை காட்டிலும் பன்மடங்கு வேகமாக யாரையெல்லாம் மத அமைப்புகள் என்று அறிந்து வைத்திருந்தோமோ அவர்கள்தான் ஆச்சரியங்களை எல்லாம் கடந்து இந்த மழையினால் ஒன்றுபட்டிருக்கிறார்கள் அவர்களுடைய அளப்பரிய சேவை இங்கே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அத்தனை தன்னார்வ தொண்டர்கள் மனதிலும் அவர்கள் வெளியில் சொல்லவில்லை நாம் உணர்ந்த வரையில் அந்தந்த பகுதி மக்களும் கொஞ்சம் கரம் கோர்த்தால் நன்றாக இருக்குமே என்பது ஏக்கமாக இருக்கிறது இன்னும் அவர்கள் கண்களில் இருந்து கண்ணீர் முழுமையாக விலகாத நிலையில் அவர்களிடம் இதை கேட்பது நாகரிக குறைவாக கூட தோன்றலாம் ஆனால் மீண்டவர்கள் சிலர் இருப்பார்கள் துணிந்த இளைஞர்கள் பலர் இருப்பார்கள் அவர்கள் இவர்களோடு கரம் கோர்த்தால் நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்தில் இருநூறு பேராக அந்த பகுதியை விரைவில் மீட்டெடுத்து விடலாம் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது ஒளிப்பதிவாளர் திவ்யனுடன் புதிய தலைமுறைக்காக வேங்கட பிரகாஷ்